ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மல்கியா தீர்க்கதன தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். மிக அருமையான வேத வசனம். இங்கு கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் என்று இங்கு மூன்று விதமான ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவ பயம் நமக்குள்ள இருக்கும்போது, தேவனுடைய நாமத்துக்கு நாம் பயப்படும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்று ஆசீர்வாதங்களை நோக்கி அநேக மனிதர்கள் அநேக இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அநேக முயற்சிகள் எடுக்கிறார்கள், அநேக பிரயாசங்கள் எடுக்கிறார்கள். ஆனாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு பல நேரங்களில் அவர்கள் தவித்து கண்ணீரோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய நாமத்துக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுக்கு தேவன் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்று மல்கியா புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக தேவனுடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொரு மேலும் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியின் சூரியன் என்றால் இயேசு கிறிஸ்துவை இங்கு குறிக்கிறது. நாம் நீதியின் சூரியன், தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் ஆயத்தமாகிறார். ஏனென்றால் சூரியன் அதிகாலையில் உதிக்கிறது போல தே அது நம் மீது எல்லா செடிகள் மேலும் மனிதர்கள் மேலும் அந்த வெளிச்சத்தை கொடுக்கிறது போல இயேசு கிறிஸ்து அவருடைய நாமத்திற்கு பயப்படுகிற, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒவ்வொருவர் மேலும் தேவன் நீதியின் சூரியனாக உதிக்கிறார். ஆசீர்வதிக்க அவர் ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறார், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று ஆரோக்கியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆரோக்கியம் அடையும்படியாக அவருடைய செட்டைகளின் நிழலிலே தேவனுடைய ஆரோக்கியம் இருக்கிறது. ஏனென்றால் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதத்தில் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்ட பிரகாரம் தேவனுடைய மறைவில் தேவனுடைய செட்டைகளில் நமக்கு ஆரோக்கியம் உண்டு. தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். தேவனுடைய நாமத்துக்கு பயப்படுகிறவர்களுக்கு தேவன் ஒரு வெளிச்சத்தை, ஒரு துளிர்க்கிற காலத்தை ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கும்படியாக ஆயத்தமாகிறார். மூன்றாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் புறப்பட்டு போய் கொழுத்து கன்றுகளைப் போல வளர்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சிகள் எந்த காரியத்தில், பொருளாதாரத்திலேயோ இல்லை சரீரத்தின் பலவீனத்திலே எல்லாவற்றிலும் தேவன் ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் வளர்ச்சி அடையாதபடிக்கு, தொழில்கள் வளர்ச்சி அடையாதபடிக்கு, அநேக காரியங்கள் வளர்ச்சி அடைய முடியாதபடிக்கு அநேக மனிதர்கள், அநேக குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது இங்கு. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்படும் போது அந்த மனிதன் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான ஒரு கொழுத்த ஒரு மிகுந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ப தேவனுடைய நாமத்திற்கு நாம் பயப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்படுகிற ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் ஒவ்வொரு நாளிலும் கொடுத்து தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்களும் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு நாங்கள் பயந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆண்டவரே வெளிச்சத்தில் உம்முடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கொழுத்த கன்றுகளைப் போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் வளர்ந்து உமக்குள்ளாக செழிப்பாக இருக்க நீர் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீர் கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.